ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு 10th பாலிட்டியில் புக் பேக் கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் லெசன் அலகு 1, ஓகேங்களா? ஃபஸ்ட் கொஷின் பார்த்தீங்க அப்படின்னா கீழ்காணும் வரிசையில் முகவுரை பற்றி சரியான தொடர் எது? இறையாண்மை, சமதர்மம், சமய சார்பற்ற ஜனநாயக குடியரசு. இந்திய அரசியலமைப்பின் செகண்ட் கொஷின், இந்திய அரசியலமைப்பின் முகவுரை எத்தனை முறை திருத்தப்பட்டுள்ளது? ஒரு முறை. அண்ட் தேர்ட் கொஷின், இந்திய அரசியலமைப்பின் தனது குடிமக்கள் எந்த வகையான உரிமை வழங்குகிறது? ஒற்றை குடியுரிமை. ஒற்றை குடியுரிமை. அண்ட் ஒரு வெளிநாட்டவர் கீழ்காணும் எந்தன் மூலம் இந்திய குடியுரிமை பெற முடியும்? இயல்பு உரிமை கோரி விண்ணப்பிப்பதன் மூலம். மாறுபட்ட ஒன்றை கண்டுபிடிக்க. சமத்துவ உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை அண்ட் கல்வி மற்றும் கலாச்சார உரிமை மூணு ஒன்று தான். சொத்துரிமை மட்டும் 300A பிரிவின் கீழ் வரும். ஓகேங்களா? கீழ்கண்டவற்றுள் ஒன்று அடிப்படை உரிமைகள். கீழ்கண்டவற்றுள் அடிப்படை உரிமை பயன்படுத்துவதற்கு உதாரணம் இல்லை. பெற்றோர்கள் பூர்வீக சொத்துக்கள் அவர்களது பிள்ளைகளுக்கு செலுத்துதல். இந்திய குடிமக்கள் அடிப்படை உரிமைகள் மாறுபட்டால் அவர்கள் டேஸை அணுகி தங்களது அடிப்படை உரிமைகளை பெற முடியும். உச்சநீதிமன்றம், இந்திய உச்சநீதிமன்றம். பின்வருவற்றுள் எந்த உரிமை DRBR Ambedkar அவர் வந்து ஆன்மா, இந்திய அரசியலமைப்பின் இதயம் அல்லது ஆன்மா என விவரிக்கிறார் அப்படின்னா இந்திய அரசியலமைப்புக்குட்பட்டு தீர்வு காணும் உரிமை. அண்ட் ஒன்பதாவது கொஷின், அடிப்படை உரிமைகள் எவ்வாறு நிறுத்தப்பட முடியும்? தேசிய அவசர நிலையின் போது குடியரசுத் தலைவரின் ஆணையால் நமது அடிப்படை உரிமைகள் டேஸ் இடமிருந்து பெற்றோம். ரஷ்ய அரசியலமைப்பு. 11வது கொஷின், வழிகாட்டு நெறிகள் எம்முறையில் வகைப்படுத்தப்படுகின்றன? சமதர்ம, காந்திய மற்றும் தாராள கொள்கை. எந்த பிரிவின் கீழ் நிதிநிலை அவசர நிலை அறிவிக்க முடியும்? சட்டப்பிரிவு 360. இந்திய அரசியலமைப்பின் எந்த பிரிவில் அரசியலமைப்பு திருத்தம் நடைமுறை குறித்து தரப்பட்டுள்ளது? சட்டப்பிரிவு 368. எந்த குழுக்கள் கமிஷன்கள் மத்திய மாநில அரசுகளை பற்றி பரிந்துரை செய்தன? அதாவது ரெண்டு குழு சொல்லுவாங்க, சர்க்காரியார் குழு ஒன்று, ராஜமன்னார் குழு. 1 மற்றும் 2 சரி. கோடிட்ட இடத்தை நிரப்புக. முதன் முதலில் அரசியலமைப்பு என்னும் கொள்கை டேஸில் தோன்றியது. அமெரிக்க ஐக்கிய நாடுகள். அரசியலமைப்பின் நிர்ணய சபையின் தற்காலிக தலைவராக டேஸ் தேர்ந்தெடுக்கப்பட்டார். டாக்டர் சச்சினந்த சின்ஹா. இந்திய அரசியலமைப்பின் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் மற்றும் ஆண்டு வந்துட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டது 1949 நவம்பர் 26 அண்ட் நடைமுறைக்கு வந்தது 1950 ஜான் 26. அண்ட் டேஸ் பேராணைகள் சட்டப்பிரிவு 32இல் குறிப்பிடப்பட்டுள்ளது அப்படின்னா 5 பேராணைகள். இந்திய குடிமக்கள் அடிப்படை உரிமைகள் டேஸ் பிரிவின் கீழ் வழங்கப்பட்டுள்ளதுன்னா சட்டப்பிரிவு 51A. பொறுத்துக்க பார்க்கலாம். குடியுரிமை சட்டம் வந்து 1955, முகப்புரை ஜவஹர்லால் நேரு. சிறிய அரசியலமைப்பு 42வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் செம்மொழினா தமிழ் அண்ட் தேசிய அவசர நிலை 1962. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.